ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வந்து திணையை யூஸ் பண்ணி வெயிட் லாஸ் ரெசிபிக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு திணையை யூஸ் பண்ணி ஒரு கஞ்சி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல சொல்லிடுறேன். திணை ஒரு அரை கப்பு, அதாவது ஒரு பிடி எடுத்திருக்கேன். அதே அளவு அரை கப்பு ஒரு பிடி வந்து உடைச்ச பச்சை பயிர் எடுத்துக்கணும். இதை ரெண்டையும் வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வைக்கணும். இதை ஊற வச்சுருக்கேன், திணையும் ஊற வச்சுருக்கேன், பச்சை பயிரும் ஊற வச்சுருக்கேன். அரை கப்பு திணை எடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு பிடி சின்ன கப்பில் எடுத்தீங்கன்னா அதே அளவு பச்சை பயிர் உடைச்சது ஒரு பிடி பச்சை பயிர் ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போகிறோம். ஒரு மணி நேரம் ஊறி இருக்குப்போ. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல சொல்லிடுறேன். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெந்தயம் வச்சுருக்கேன், கருகப்பலை, பச்சை மிளகா, இஞ்சி, பெருங்காய கட்டி, ஜீரகம், மிளகு அடித்து வச்சுருக்கேன். தேங்காய் வச்சுருக்கோம். தேங்காயை பால் எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல இப்போது கேஸை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நான் திணையோட யூசஸ் சொல்லிடுறேன். திணையில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேனும் தினை மாவும் சாப்பிட்டாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா டே டு டே யூஸ்லேயே சாப்பிட்டாங்க. அதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. திணையில் வந்து fibre, iron, magnesium, copper, calcium எல்லாமே இருக்குது. இது மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து டைஜஷன் ப்ராப்ளமே வராது. அதோடு இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு சிறந்த ரெசிபி இது. ஏன்னா வயிறு இதை சாப்பிட்ட உடனே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் இதில். ஏன்னா இதில் நிறைய ஃபைபர், நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால வயிறு நம்மளுக்கு பசியே எடுக்காது. இதை சாப்பிட்டா ஃபுல்லிங் ஃபில்லிங்காக இருக்கும், அந்த கிரேவிங் இருக்காது. வெயிட் லாஸ்க்கு பெஸ்ட் ரெசிபி, ஹெல்த்தி ரெசிபியும் கூட. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு க்ளூட்டன் அலர்ஜியாக இருக்கும். இதில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அது காயட்டும், கொஞ்சம் சூடாகட்டும் எண்ணெய். இது வந்து க்ளூட்டன் அலர்ஜி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை, ஓட்ஸ், பார்லி இதுலலாம் க்ளூட்டன் இருக்குது. அந்த க்ளூட்டன்கிறது ஒரு வகையான ப்ரோட்டீன். அது வந்து அலர்ஜி கிரியேட் பண்ணும் சில பேருக்கு. ஆனால் இது வந்து சாப்பிட்டா, தென்னை சாப்பிட்டா க்ளூட்டன் ஃப்ரீ. இது அலர்ஜியே கிடையாது, அலர்ஜிக்கே கிரியேட் பண்ணாது, பெஸ்ட்டாக இருக்கும். அது டைஜஷன் ப்ராப்ளமே இருக்காது. இதில் நிறையா, அதாவது டூ டைம்ஸ் நம்ம மற்ற தானியங்களை விட இதில் டூ டைம்ஸ் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கிறதுனால நம்ம இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, நம்மளுக்கு நல்ல ஃபில்லிங்காக, நம்மளுக்கு நல்ல சத்து இதில் கிடைக்கும். அதனால் அடிக்கடி இதை வந்து வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டியாவது நம்ம இதை சேர்த்துக்கணும். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் இதை சேர்த்துக்கும் போது நல்ல எனர்ஜியாக இருக்கலாம். இவ்வளவு சத்துக்கள் இருக்குது இந்த திணையில். இப்போ இதை யூஸ் பண்ணி அருமை திணையை யூஸ் பண்ணி நிறையா ரெசிபி பண்ணலாம். ஒன்று ஒன்றா நான் போடுறேன். இப்போ திணையை யூஸ் பண்ணி நம்ம கஞ்சி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சூடாக எடுத்து இப்போ நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்க போகிறோம். முதல்ல அதுக்கப்புறம் இஞ்சி போட்டுக்க போகிறோம். மிளகு போட்டுக்கிறோம், இடித்த மிளகு, மிளகு இடித்து வச்சுருக்கு. அப்புறம் பெருங்காய கட்டி, இதெல்லாம் கொஞ்சம் வதங்கின உடனே கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கலாம். அதில் கருகப்பலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் இது வதங்கின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தண்ணியை தனியாக எடுத்துட்டுறணும். இந்த தினையும் இந்த பச்சை பயிரையும் வேக ஊற வச்சோம் இல்லையா, அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்துகிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். இந்த இதை அந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம அப்புறம் வேக வைக்கிறதுக்கு அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த தினையை அதில் போட போகிறோம். இது மாதிரி இந்த பச்சை பயிரோட தண்ணியையும் நம்ம எடுத்துகிட்டு அதில் போடணும். இந்த நல்லா குக் பண்ணால் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. தினையை யூஸ் பண்ணி எந்த ரெசிபி பண்ணாலும். இந்த பச்சை உடச்ச பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இப்போது ஊற வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு இதை போட போகிறோம். அந்த அந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வச்சு தான் நம்ம வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம ஹாஃப் கப்பு நம்ம தினை எடுத்திருந்தோம். எந்த கப்பால், சின்ன கப்பால் நான் எடுத்திருந்தேன் ஒரு பிடி. அதே மாதிரி ஹாஃப் கப்பு உடச்ச பச்சை பயிறு எடுத்திருந்தேன். ஸோ ஒரு கப்பு இல்லையா, ஒரு கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணுங்க நம்ம. நீங்கள் குக்கரில் வச்சு ஹையில் ரெண்டு குக்கரில் வச்சிங்கன்னா ஹையில் ரெண்டு விசிலும் மீடியமில் வச்சு ரெண்டு விசிலும் விட்டு எடுத்துக்கலாம். இல்லை இப்போ நான் இது பண்ணுற மாதிரி தண்ணி முதல்ல ஊற்றிக்கலாம். அஞ்சு கப்பு தண்ணி, எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் அஞ்சு கப்பு. கப்பு அங்கேருந்து இப்போ அந்த ஊற வச்ச தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அஞ்சு கப்பு தண்ணி விட போகிறேன். இந்த கப்பால் தான் நம்ம ஒரு கப்பு எடுத்திருந்தோம். தினையும் பச்சை பயிரும் ஒரு கப்பு எடுத்திருந்தோம். இந்த கப்பால் தான் ஒரு கப்பு தினை ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருந்தோம். இப்போ அதில் தண்ணி விட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றிருக்கோம், ஒரு நாலு கப்பு ஊற்றணும்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இதில் இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். இல்லை வெந்தோன்னே போடலாம். இப்போ இதை வச்சு இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஹையில் வச்சு மீடியமில் வச்சுக்கலாம். வச்சு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் குக்கரில் பண்ணிங்கன்னா ரெண்டு விசில் ஹை, ரெண்டு விசில் மீடியம் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம செய்யற வேண்டியதை செய்யலாம். நான் இப்போ இதை டேரெக்டாக இதுலேயே பண்ணுறேன். அதனால் இது கொஞ்சம் வேகட்டும், வெந்தோன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பாலையும் எடுத்துன்னு வந்துடலாம். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி பால் டைரெக்டாக ஒரு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அந்த பால் ஃபஸ்ட்டு பால் மட்டும் தான் எடுக்க போகிறோம். இப்போது இந்த தினை கஞ்சி நல்லா வெந்துருத்து. நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தோம்லே வெந்துருத்து. இப்போ இதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல உப்பு போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிட்டு இதை கொஞ்சம் தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு இது பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் தண்ணியும் தேவைப்படும் இல்லையா, அதனால் ரொம்ப நேரம் தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு ஒரு அந்த அடுப்பை சின்னதாக வச்சுட்டு கொஞ்சம் ஒரே ஒரு ஒரு கொதி வந்தோன்னே அரைச்சிடலாங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு தினை கஞ்சி ரெடி ஆகிடுது. இப்போ தினை கஞ்சியோட அந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா புதினா கொத்தமல்லி தொகையல் இதையும் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த சட் இந்த கஞ்சி இருக்கு இல்லையா, தினை கஞ்சிக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு புதினா கொத்தமல்லி சட்னி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு புதினா கொத்தமல்லி ஒரு கப் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு, அப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம். புளி கொஞ்சோண்டு, ரெண்டு வத்த மிளகா, உப்பு. இதான் அதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் எண்ணெயை வச்சுருக்கோம். அது காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயம் போட போகிறோம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா. உளுத்தம்பருப்பு முதல்ல வறு வறுபடட்டும். வத்த மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். அப்புறம் புளி. உளுத்தம்பருப்பு வந்து வறுந்த வறுத்த உடனே அந்த புளியை போட்டு ஒரு லாஸ்ட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த வறுத்ததோட இந்த கொத்தமல்லி புதினா வச்சுருக்கேன் இல்லையா, அது மிக்சியில் வந்து இந்த வறு வறுத்தது கொத்தமல்லி புதினா உப்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நான் எடுத்துன்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த தினை கஞ்சி ரெடியாக எடுத்து, தினை கஞ்சி வித் புதினா கொத்தமல்லி தொகையல். இது பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் எல்லாத்துக்குமே நல்ல ஆப்ஷனுங்க. நான் சொன்ன மாதிரி இது வெயிட் லாஸ் ரெசிபிக்கு ஆப்ட் ரெசிபி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது க்ளூட்டன் ஃப்ரீ, டைஜஷனுக்கு நல்லது. இதில் நிறையா antioxidants, fibre, iron, calcium, நிறையா சத்துக்கள் இருக்குது. ஸோ நம்ம at least weekly twice or thrice இதை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தி ஆஸ் வெல் அஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். Happy cooking, happy eating. Thank you.